உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நம்மை நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதே போல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது நீங்கள் அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருமாய் வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்கள் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக தமிழ் புத்தாண்டிலே அந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சூரிய உதயத்தின் போது லக்னம் எங்கே வந்து அமர்ந்திருக்கின்றது, அதே நேரத்திலே லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கின்றார், நவ கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கின்றன என்பதையெல்லாம் கொண்டு இந்த வருடத்தினுடைய ராசி நிலைகளை நாம் பார்க்க போகின்றோம். இருப்பினும் கிரகங்கள் என்பது அவ்வப்போது சுழற்சியில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதன் அடிப்படையிலும் பலன்கள் கண்டிப்பாக மாறும். ஓராண்டுக்கு இந்த பலன்களை நாம் சொன்னாலும் இடையிலே கிரக பயிற்சிகள் மூலியமாக கண்டிப்பாக பலன்கள் மாறும். அந்த பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் நாங்கள் கொடுக்கின்ற அந்த வார ராசி பலனை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் இந்த ஆண்டு அப்படி என்றால் நாம் வார ராசி பலனை பார்த்து கொள்ளலாமே, இதை ஏன் பார்க்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு உங்கள் மனதிலே கேள்விகள் எழலாம். இருப்பினும் ஒரு ஆண்டு நாம் ஒரு ப பாரம்பரியமாக நாம் ஒரு விஷயத்தை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி என்று ஒன்றாம் தேதி என்பது நம் தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள், தமிழ் புத்தாண்டு நாள். அந்த அந்த நாளிலே அந்த சூரிய உதயத்தின் போது கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றன என்பது நீங்கள் பிறந்தபோது நீங்கள் கிரகங்கள் எங்கே அமைந்திருக்கின்றன என்று ஜாதகம் எழுதுவார்கள் போல எழுதுவார்கள் அல்லவா? நீங்கள் இப்பொழுது சுழற்சியிலே கிரகங்கள் எவ்வளவு மாறினாலும் நீங்கள் பிறந்தபோது உள்ள ஜாதகத்தைத்தான் ஜாதகம் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்லுவார்கள். அதுபோல கிரகங்கள் எவ்வளவு சுழற்சியிலே இருந்து வந்தாலும் இந்த சித்திரை மாதம் சூரிய உதயத்தின் போது கிரகங்கள் எங்கே அமைந்திருக்கின்றது என்பதை பொறுத்து இந்த ஆண்டினுடைய பலன்களை நாம் கண்டிப்பாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போல நிறைய விஷயம் நன்மையாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு பதிவுக்காகத்தான் நாம் சித்திரை மாத பலன்களை தருகின்றோம். இப்பொழுது கடகராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பலன்களை நாம் காணலாம். கடகராசியினுடைய பலன்கள் என்பது இந்த சித்திரை மாதத்திலே புத்தாண்டிலே உங்கள் ராசியிலே செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நீசபலமடைந்து வந்து அமர்ந்திருக்கின்றது. ஒரு சுப வீடு கடக ராசி வீடு, மிகுந்த ஒரு செல்வாக்கை தரக்கூடிய வீடு, ஆற்றல் மிக்க வீடு, எதையும் சாதிக்கக்கூடிய வீடு கடக வீடு. அந்த வீட்டில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். அவர்கள் எதையும் சாதிக்கக்கூடிய துணிவு மிக்கவர்கள். யாருடைய பக்கபலமும் இல்லாமல், யாரையும் சாராமல் என்னால் முடியும், தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்ற ஒரு மன வலிமையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களையே சில நேரம் ஆட்டி படைக்கின்ற வகையில் கிரகங்கள் கொஞ்சம் மாற்றி வந்து அமர்ந்து நம்மளுக்கு சோதனைக்கு உள்ளாக்கும். அதுபோன்ற ஒரு சோதனையான ஒரு சூழ்நிலையில்தான் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிறந்திருக்கின்றது. செவ்வாய் என்ற மிக வலிமையான ஒரு கிரகம் நீசபலம் அடைந்த நிலையிலே வந்து அமர்ந்திருக்கின்றது. பொதுவாக ஒரு பாவ கிரகம் சுப வீட்டிலே வந்து அமர்ந்து நீசபலம் அடைந்து நமக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுத்துமா என்று பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது எப்படி அந்த சூழ்நிலை இருக்கும் என்றால், இதுவரை நீங்கள் யாரிடத்திலெல்லாம் உண்மையை பேசி ஒரு நல்ல மரியாதையை மதிப்பையும் ஏற்படுத்தி வந்தீர்களோ அவர்களிடத்திலெல்லாம் நீங்கள் உங்கள் சுய நலத்திற்காக, உங்கள் தேவைக்காக நீங்கள் பொய் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எதிர்காலத்திலே உங்கள் மீது உள்ள நல்ல மதிப்பும் மரியாதையும் குறைந்துவிடும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது வந்து காலத்தின் கட்டாயம். நீங்கள் அந்த நேரத்திலே வேறு வழி இல்லாமல் சொல்லித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டு விடுவீர்கள். அதே நேரத்திலே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் அது போன்ற விஷயங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு நம்பிக்கையை இழக்கக்கூடிய நிலையிலே யாரிடத்திலும் இருந்துவிடக்கூடாது. அதே போல உங்களால் முடிந்ததை செய்கிறேன் என்று சொல்ல வேண்டும். கண்டிப்பாக அதை செய்து கொடுத்து கொடுங்கள். செய்ய முடியவில்லை என்றால் என்னால் முடியவில்லை, தயவு செய்து நீங்கள் வேறு யாரையாவது பார்த்து உதவியை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட வேண்டும்.
அவர்களுக்கு இறுதி மூச்சு இருக்கின்ற வரையிலே நான் செய்கின்றேன் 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 என்று சொல்லிவிட்டு இறக்கும் தருவாயிலே நீங்கள் என்னால் முடியாது என்று சொன்னால் அந்த பாவ பழிகள் எல்லாம் உங்கள் மீது வந்து சேர்ந்துவிடும். அதனால் முடிந்ததை செய்கிறேன் என்று சொல்லுங்கள், முடியாததை செய்ய முடியாது என்று சொல்லிவிடுங்கள். அதை சொல்ல உங்களுக்கு இப்பொழுது துணிவு இருக்காது. சொன்னால் எது நம்மை தப்பாக புரிந்து கொள்வார்களோ என்ற நிலையிலே நீங்கள் மனதிலே சில குழப்பங்களை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை ஒரு நிமிடம் கூட தள்ளி போடாமல் என்னால் முடியாது என்பதை முன்னாடியே சொல்லிவிட்டால் அவர்கள் வேறு யாரிடத்திலாவது சென்று உதவியை பெற்று அவர்கள் சூழ்நிலையிலே மாற்றத்தை கொண்டு வந்து விடுவார்கள். உங்களையே நம்பியிருந்து அவர்கள் அந்த காரியத்தை கோட்டை விடும் பொழுது பல பாதிகள் பாதிப்புகளுக்கு அவர்கள் உள்ளாக்கி விடுவார்கள். பொதுவாக ஒரு எதிரி நான் உன்னை அழிக்க அழித்தே தீர்வேன் என்று சொல்பவர்களை விட உதவி செய்து உதவி செய்கின்றேன், உன்னை வாழ வைக்கின்றேன், தைரியமாக இரு என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் நாம் மறந்துவிட்டு செல்வது என்பது அந்த கொடுமைக்காரர்களை விட மிக மோசமானவர்களாக நீங்கள் சித்தரிக்கப்படுவீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களை விட மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் ஒரு கொடூரமானவராக அந்த இடத்திலே மாறிவிடுவீர்கள். அதனால் இதை எதற்காக சொல்லுகின்றோம் என்றால், நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்தி கொடுக்கும். யாரிடத்திலும் உண்மை பேசக்கூடியவர்கள் நீங்கள், தைரியமாக எதையுமே ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள். அதை இப்பொழுது உங்களது மனதிலே அந்த தைரியம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எதையும் நேருக்கு நேராக சென்று அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு மனப்பக்குவமோ தைரியமோ இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். செவ்வாய் உங்கள் ராசி நீசம் அடைந்திருப்பது என்பது அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். அதுவும் உங்களுக்கு அந்த பாதிப்பை தரும். ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் ஒரு பெரிய மனிதர்களை ஆதரவை தேடிக்கொண்டிருந்தால் அங்கே உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி அங்கே ஏதேனும் ஒருவரை வர வைத்து உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்து அந்த இடத்திலிருந்து உங்களை அகற்ற பார்ப்பார்கள். நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு தடையை போடுவார்கள். இப்படி இந்த செவ்வாய் சனி இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே உங்கள் ராசிநாதன் சந்திரன் சுப வீடான சுக்கிரனுடைய வீட்டிலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழிற்சானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் தொழில் சார்ந்து நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கப் போகின்றீர்கள், நிறைய முன்னேற்றத்தை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சூரியன் தனசானாதிபதி உச்சபலம் அடைந்தில் இருக்கின்றார். அதனால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே தாராளமாக செய்வீர்கள். பண பணம் வரவு செலவு என்பது பெருத்த அளவிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும்.
ஆடம்பரத்தோடு நீங்கள் வாழப்போகின்றீர்கள். இவை எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இது வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்து கிடைக்கக்கூடியவர்களுக்கு, அதே போல மாணவர்கள் கல்வி பயிலக்கூடியவர்கள் படித்து முடித்து விட்டு வேலைக்காக காத்திருந்தால் கை நிறைய சம்பளத்துடன் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மாணவிகளுக்கும் இதே நிலைதான். அதே போல திருமணத்திற்காக காத்திருக்கின்ற எல்லா உறவுகளுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படும். நல்ல ஒரு சூழ்நிலையிலே உங்களை இல்லற துணை உங்களுக்கு வழிநடத்தக்கூடிய நிலையிலே திருமணம் ஆனவர்களுக்கு இருக்கின்றார்கள். குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருந்து உங்கள் லக்ன உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்கள் மூலியமாக, கணவன் அல்லது மனைவி மூலியமாக, சொந்த பந்தங்கள் மூலியமாக நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கப் போகின்றீர்கள். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது ஒரு மனதிலே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருந்தாலும், நான் முன்கூறிய விஷயங்களிலே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொண்டால், முன்னெச்சரிக்கையாக நடந்து கொண்டால் இந்த கடகராசிக்காரர்கள் அனைத்தும் சிறப்பே என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.